பாண்டவர்மார்கள் திரௌபதியுடன் வனவாச காலத்தில் காமிய கவனம் என்கிற வனத்தில் தங்கியிருந்தனர் பாண்டவர்களுக்கு தங்களை போல் துன்பத்தை அனுபவித்தவர்கள் யாரும் இல்லை துன்பத்தின் உச்சத்தை தாங்கள் அனுபவிக்கிறோம் என்ற எண்ணத்தில் இருந்தார்கள் அப்போது சிவனிடம் வரம்பெற்று என்றும் சிரஞ்சீவி ஆக என்றென்றும் பதினாறு வயது என்ற வரத்தை பெற்ற பதினாறு வயதிலேயே இருக்கும் மார்கண்டேயர் அங்கே வந்தார் பாண்டவர்களை ஆசீர்வாதம் செய்தார் அப்போது யுதிஷ்டிரர் அவரை பார்த்து எங்களை போல் இந்த உலகத்தில் துக்கங்களை அனுபவிப்பவர்கள் யாராவது உண்டா என்று கேட்டார் அதற்கு சிரித்துக்கொண்டே பேச ஆரம்பித்தார் ஒரு புறாவிற்காக தன்னுடைய உடல் பாகங்களை அறுத்தெடுத்து கொடுத்தவர் சிபி சக்கரவர்த்தி அவரின் புத்திரன் அஜன் அவரின் புத்திரன் பத்து குதிரைகளையும் ஒரே நேரத்தில் பூட்டி கொண்டு தேரை செலுத்தும் அயோத்தி மகாராஜா தசரதன் அவரின் புத்திரனாகிய இராமர் தனது வாழ்க்கையில் அனுபவித்த கஷ்டங்களை பார்க்கும் போது உங்களின் துன்பங்கள் மிகவும் குறைவுதான் என்று கேட்ட பாண்டவர்கள் முன்னோர்கள் அனுபவித்த துன்பத்தை பார்க்கும் போது தாங்கள் அனுபவிக்கும் துன்பம் எல்லாம் ஒன்றுமில்லை என்ற மனத்தெளிவில் தெளிவில் துவைதவனம் என்கிற வனத்தில் வனவாசத்தை தொடர தங்களின் பயணத்தை தொடர்ந்தார்கள்